வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
டேய் என்னடா மச்சான், இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்க போல.
ஆமாண்டா, இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
Not bad. எப்ப பாரு மது மதுன்னு மது புராணமே பாடிட்டு இருப்ப. இப்ப என்னடானா வழக்கத்துக்கு மாறா ரொம்ப சந்தோஷமா தெரியுறடா மச்சான்.
டேய், இதுக்கு காரணமும் மதுதான்டா.
என்னடா சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலையே.
டேய், இன்னைக்கு நான் பார்த்த வேலையில கண்டிப்பா மதுவும் அருணும் பிரிஞ்சிருவாங்கடா.
டேய் அரவிந்த், என்னடா சொல்ற?
டேய் மச்சான், இன்னைக்கு மதுவை நான் ஷாப்பிங் கூட்டு போனேன்.
மது உன் கூட ஷாப்பிங் வந்தாளா? எப்படி?
அதுல தான்டா ட்விஸ்டே இருக்கு. கரஸ்பாண்டன்ட் சொல்லிட்டு இருந்தாரு, கெமிஸ்ட்ரி லேப்ல எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும்னு மது சொல்லிட்டு இருந்திருப்பா போல. அவர் பேசிக்கிட்டு இருந்தப்பயே நானா தான் சொன்னேன், நான் வேணா மதுவை கூட்டு போய் கரெக்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டு வரேன்னு சொன்னேன். உடனே அந்த ஆளும் சரின்னு சொல்லிட்டாரு. சிம்பிள், வேலை முடிஞ்சது.
டேய் நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? உனக்கு தெரியுதா தெரியலையா? நீ ரொம்ப நல்லவன்டா. போய் போய் ஒரு பொண்ணுக்காக உன்னோட கேரக்டரையே நீ கெடுத்துக்கலாம் பாக்குறியா?
டேய், இந்த உலகத்துல நல்லவனா இருந்தா மட்டும் பத்தாதுடா, கொஞ்சம் புத்திசாலித்தனமாவும் இருக்கணும்.
எது அடுத்தவன் காதலிய உனக்கு வேணும்னு நினைக்கிறதா?
டேய்
நிறுத்துடா, எதுக்கு இப்ப கத்துற? நீ செஞ்ச தப்ப எடுத்து சொன்னா உனக்கு கோவம் வருதா? இங்க பாருடா, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு பொண்ணோட காதல அவளோட அன்பால பெற பார்க்கணும், இப்படி அபகரிக்க பார்க்க கூடாது.
டேய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத பாத்துக்கோ. யாருடா சொன்னா அவளை நான் அபகரிக்க பாக்குறேனா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
டேய் என்னடா பேசுற நீ? அதுக்காக இல்லைன்னா வேற எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
மதுவோட நல்லதுக்காக.
என்னடா சொல்ற?
ஆமாடா, உனக்கு தெரியாத ஒரு உண்மையை நான் சொல்லவா? நம்ம காலேஜ்ல அருண் பின்னாடி நிறைய பொண்ணுங்க சுத்துவாங்க. கேட்டா அவன் அழகா இருக்கான் அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. நீயும் பாக்குற, இந்த காலேஜ்ல நான் வந்து ஜாயின் பண்ணி 1.5 வருஷம் ஆச்சு. என்னைக்கு மதுவை முத முத பார்த்தனோ அப்ப இருந்து நான் அவளை சின்சியரா லவ் பண்றேன். அதுக்கு இடையில இந்த அருண் எங்கேயோ இருந்து வந்தான். வந்த மட்டுமா செஞ்சான்? இவன் தான் அவளோட காதலன்னு வேற சொன்னாங்க. அவன் என்னைக்கு இங்க வந்தானோ அதுல இருந்து என் நிம்மதியே போச்சுடா. மதுவோட காதல் அவன் தானே எனக்கு எப்ப தெரிஞ்சிச்சோ என் மனசு அப்படியே சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. ஒரு பொண்ணு இன்னொருத்தனை காதலிக்கும் போது அவளை நானும் காதலிச்சேனே நினைச்சு எனக்கே ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுடா. அதனாலதான் மதுவை விட்டு விலகி வந்துட்டேன். இதுக்கிடையில நான் மது கிட்ட ப்ரப்போஸ் கூட பண்ணிருக்கேன். உனக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே?
அட ஆமாடா, இப்ப யாரும் இல்லைன்னு சொன்னா. ஆனா நீ இப்ப என்ன சொல்ல வர, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
டேய், அந்த அருண் ஒரு உமனைசர்டா.
டேய், என்னடா சொல்ற? உமனைசரா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை தெரியும்ல. அருண் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான்.
அப்படி தாண்டா நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப ரீசெண்டா தான் அவனை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் கிளாஸ்ல ஒரு பொண்ணு தியா இருக்கால?
ஆமா.
அவளும் அருணும் லவ் பண்றாங்களாமா.
டேய், இதெல்லாம் உண்மையா இருக்காதுடா. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அருண் அதுவும் ஒரு ஸ்டூடெண்ட்ட, சான்ஸே இல்லை.
டேய், முதல்ல நான் சொல்ல வரத முழுசா கேளுடா. இத அந்த பொண்ணே என் கண்ணு முன்னாடி ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
அப்படியா? என்னடா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே.
எனக்கும் அப்படிதான்டா ஷாக்கிங்கா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, மது எனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அந்த அருணை மட்டும் கல்யாணமே பண்ணிக்க கூடாது.
சரி, இப்ப நீ எப்படி சொல்ற மது அருணும் பிரிஞ்சிருவாங்கன்னு? நீ ஷாப்பிங் கூட்டு போனதுக்காகலாம் அவளை விட்டு அவன் போயிருவான்னு நினைக்கிறியா?
<laughs> டேய் மச்சான், என்னோட பிளானே வேற. அத நான் வேற லெவல்ல எக்ஸிக்யூட் பண்ணிருக்கேன்.
என்னடா சொல்ற?
டேய், ஒரு லவ்வர்ஸ்குள்ள முக்கியமான விஷயமே நம்பிக்கை தான், ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட்டை நம்ம உடைச்சிட்டோம்னா ஈஸியா அவங்கள பிரிச்சிடலாம்ல.
அப்படின்னா?
<laughs> மச்சான், நான் என்ன பண்ண தெரியுமா? முதல்ல மதுவோட மொபைலை வாங்கினேன். ஒரு கால் பண்ணிட்டு தரேன்னு சொன்னேன். அவளும் உடனே மொபைலை கொடுத்துட்டு வெளியில போயிட்டான். சில்லிகள் இப்படி இருக்கிறதுனால தான் என்னவோ அவளை அருண் ஈஸியா ஏமாத்திட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நானும் அவளை ஏமாத்த வேண்டியதா போச்சுடா. அவளோட மொபைல்ல ஃப்ளைட் மோட்ல போட்டுட்டு அப்படியே நம்ம அருணுக்கு ஒரு மெசேஜையும் தட்டி விட்டேன். அந்த மெசேஜை படிச்சுட்டு அருண் கண்டிப்பா உடஞ்சு போயிருப்பான்.
டேய், இதெல்லாம் ஓல்டு மாடல்டா. நீ ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டு அவன் படிச்சுட்டு அதை மது கிட்ட கேட்க மாட்டான்னு என்ன நிச்சயம்?
என் சகியே பிரியாதே, நீ பிரிந்தா விடியாதே உன்.
நான் எதுக்காக வருத்தப்படணும்? இப்ப நான் எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்? தப்பு பண்ணது அவ. என்னை வர சொல்லிட்டு அவன் கூட எதுக்கு போனா? அவளே ஃபீல் பண்ணாதப்போ நான் மட்டும் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? இவ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறா? எதுக்காக இப்படி ஒரு மெசேஜ் எனக்கு அனுப்புனா? ச்சே, மது எதுக்கு இப்படி பண்ணான்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே. போயும் போயும் அந்த அரவிந்த் கூட, அந்த ராஸ்கலை பத்தி தான் நல்லாவே தெரியுமே, அவன் கூட எதுக்கு போனா? வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையான்னு கூட தெரியலையே. ஒரு கால் பண்ணி நான் இங்க வந்திருக்கேன், இவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு என்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணிருக்கலாமே. நான் ஒரு முட்டாள். அவளே அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு மெசேஜ் அனுப்பியிருக்கா. அதை புரிஞ்சுக்காம என்னென்னமோ உளறிட்டு இருக்கேன். டே அருண், நீ தாண்டா கடைசியில கிறுக்கன் ஆயிட்ட.
அச்சச்சோ, என்ன மொபைலை கையில வச்ச மணிக்கே உட்காந்துருக்கான். வந்தவொடனே திட்டலான் ரெடியா இருக்கானோ? ஐயோ, ஒரே பதட்டமா இருக்கு. என்ன சொல்ல போறானோ? தாயே நீ தான் காப்பாத்தணும். அருண்.
டேய் அருண்.
ஆ, காதெல்லாம் நல்லா தான் கேக்குது. நீ கத்தணுன்ற அவசியம் இல்லை.
டேய் கோமா இருக்கியா? I'm really சாரிடா. நான்
யாரும் என்கிட்ட எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் தர தேவையில்லை. அவங்கவுங்களுக்கு தோன்றதை பண்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அவங்கவுங்களுக்கு பிடிச்சதானே பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். அதனால இதுல எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை. அவங்கவுங்களுக்கு பிடிச்சதே அவங்கவுங்க பண்ணட்டும்.
டேய் என்னடா குழப்பற? அவங்க உங்களுக்கு பிடிச்சதுங்கிற, அவங்கவுங்க பண்ணட்டுங்கிற, என்ன சொல்ல வர?
இவ்வளோ பண்ணிட்டும் கூட எதுவுமே நடக்காத மாதிரி எப்படிதான் உன்னால பேச முடியுதுன்னு தெரியல.
பாரு அருண், எதுனாலும் ஸ்ட்ரைட்டா பேசி பார்த்துக்கோ. நான் உன்கிட்ட எவ்வளோ நேரமா பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ என் முகத்தை பார்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கியா? அப்படி அந்த செல்லுல என்னத்தை தான் பார்த்துட்டு இருக்க?
ஓ அதுவா, இந்த செல்லுல ஒருத்தவங்க அனுப்பின இம்பார்ட்டன்டான மெசேஜ் இருக்குமா, அதைத்தான் திரும்ப திரும்ப படிச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
யார் அனுப்பின மெசேஜ்? என்னோட கால் கூட அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு அது முக்கியமான மெசேஜோ? நான் வீட்டுக்கு வந்த நேரத்துல இருந்து உன்னோட மொபைலுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அருண். ஆனா நீ உன்னோட ஒரு காலை கூட பிக் பண்ணவே இல்லை. இங்க வந்து பார்த்தா மொபைலும் கையுமா உட்காந்துருக்க. உன்னை பார்த்த உடனே கோவம் வர வேண்டியது எனக்கு, ஆனா நீ என் மேல கோவப்படுற.
<laughs> Wow super, உனக்கு என் மேல கோவம் வரணுமா? கரெக்ட் கரெக்ட், கரெக்டா தான் நீ பேசுற. ஆனா எனக்கு உன் மேல கோவம் வரக்கூடாது, அப்படித்தானே? ஏன்னா நான் சூடு சொரணை இல்லாத ஒரு ஜடம்னு நீ சொல்ல வர. என் தோலை உரிச்சு உப்ப தடவுனா கூட அமைதியா நான் உட்கார்ந்துருக்கணும், அப்படித்தானே?
டே அருண் சாரிடா, எனக்கு நீ என் மேல கோவமா இருக்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் நீ என்னோட காலை கூட பிக் பண்ணல. நான் அதனால தானே உன்னை நேர்ல பார்த்து பேசலான்னு வந்திருக்கேன். ஆனா நீ என்கிட்ட ஒரு முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. அப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு யோசிச்சு பாத்தியா?
ஏய், இவ்ளோ பேசுற உனக்கு என் மனசு எவ்வளவு வலிச்சிருக்குன்னு கொஞ்சமாவது தோணுச்சாடி? கொஞ்சமாவது தோணியிருந்தா நீ இப்படி பண்ணிருப்பியா?
டே அருண், தப்பு தான்டா, நான் பண்ண தப்பு தான். அதுக்கு தானே இப்போ உன்கிட்ட சாரி கேட்குறேன். I am extremely சாரிடா, புரிஞ்சுக்கோ. ம் இல்லை மது, இவன்கிட்ட மேலும் மேலும் பேசி சண்டை போடுறதை விட நம்ம இறங்கி போய் சமாதானம் ஆகிறது தான் நல்லது. அவன் என் மேலே கோவப்படுறது நியாயம் தானே. நான் தான் அவனை வர சொன்ன விஷயத்தையே மறந்துட்டேன். இப்போ நம்மளே சமாதானப்படுத்துவோம். நம்மளும் கூட கூட பேசினா அவனுக்கு கோவம் வரும் தானே. என்ன அருண் சார், இன்னும் கோவம் போகலையா? அதான் நானே வந்து சாரி கேட்குறேன்லடா. ப்ளீஸ், I am சாரிடா, என்னை மன்னிக்க மாட்டியா? இந்த ஒரே ஒரு தடவை. அதுக்கப்புறம் நான் எப்பவும் மறக்க மாட்டேன். ஓகே? இன்னும் கூட கோவமாவே இருந்தா நான் என்னடா பண்ணட்டும்? டேய் கும்பேரி முக்கா,
ஏய் ஆமாண்டி, நான் கொம்பேரி முக்கம்தான், கோவக்காரன் தான். எனக்கு இப்படித்தான் இருக்க தெரியும். நான் இப்படி இருக்கிறது பிடிச்சிருக்குன்னு தானே என்ன லவ் பண்ண. இப்ப இது கசக்குதோ? எனக்கு இப்படித்தான் இருக்க தெரியும். மத்தவங்கள மாதிரி மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில இனிக்க இனிக்க பேசி நாடகம் ஆடு கழுத்து இருக்க தெரியாது எனக்கு. ஏய், இப்படி முகத்தை உம்முன்னு வச்சுக்கிறதுனால ஒண்ணும் மாறிட போறது கிடையாது.
நான் பேசாம இருக்கேங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்காத அருண்.
உன்கிட்ட சண்டை போட வேணாம், சமாதானமா போலான் தான் நான் எப்பயும் போல உன்கிட்ட பேசுற மாதிரி ஜாலியா பேசினேன். அதை கூட தப்புன்னு பேசினா நான் என்னடா பண்ணுவேன்?
இதை பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப ஒண்ணும் தெரியாத மாதிரி நாடகம் நடிக்காத. ஏண்டி உன்கிட்ட வந்து நான் அடி சொன்னேன்? நானா சொன்னேன் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன், வாமா நைட்டு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வருவோம் அப்படின்னு நானா உன்கிட்ட வந்து எதுவும் சொன்னனா? இல்ல இல்ல, நீயா தான் வந்த, நீயா அழுத, கண்ணீர் விட்டு நாடகம் நடிச்ச.
போதும், நிறுத்து அருண், ரொம்ப ஓவரா பேசிட்ட. என்ன சொன்ன? உன் முன்னாடி வந்து கண்ணீர் விட்டு நாடகம் நடிச்சனா? கோவத்துல என்ன பேசுறங்கிற அறிவே இல்லாம கண்டமானிக்கு பேசுறீல அருண். இங்க பாருடா, நம்ம கோபத்துல எம்பிட்டு வேணாலும் பேசலாம், அடிச்சு பிடிச்சு சண்டை கூட போடலாம். ஆனா நம்ம உடம்புல இருக்க காயம் கூட காலப்போக்குல மறைஞ்சிரும் அருண். நம்ம கோபத்துல சொல்ற வார்த்தை என்னைக்குமே நம்ம மனசுல இருந்து போகாது. அதனால கோபத்துல என்ன வார்த்தை பேசுறோங்கிறத யோசிச்சுட்டு பேசு.
எல்லாம் நல்லா யோசிச்சுட்டு தாண்டி நானும் பேசுறேன். என்கிட்ட நீ என்ன சொன்ன? நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அருண், உன் கூட ஈவினிங் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணணும் தானே சொன்னேன். கடைசியில நீ எதுக்குடி அந்த அரவிந்த் கூட போன?
இப்ப நீ என்ன சொன்ன அருண்?
ஏய் என்னடி நான் தப்பா சொல்லிட்டேன்? அந்த அரவிந்த் கூட ஏன் போனேன்னு கேட்டேன்.
அப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளவு நேரம் நீ பேசிட்டு இருக்கியா?
<laughs> ஏய் என்னடி வார்த்தை கேக்குற? <laughs> தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறியாவா? தெரிஞ்சுட்டு தானடி பேசுறேன், என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி நடந்துக்கிற. <laughs> நான் இன்னைக்கு கேட்டதுலயே மிகப்பெரிய காமெடி இதுதாம்மா. என்ன உனக்கு நான் அரவிந்த் கூட போனது தெரியுமா அப்படின்னு ஷாக் ஆகுற? என்னடி புதுசா சீன் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறியா?
டேய், எது பேசினாலும் ஸ்ட்ரைட்டா பேசு.
இதுக்கு மேல என்னடி ஸ்ட்ரைட்டா பேசணும்? நீ தானே மெசேஜ் பண்ண, நான் அரவிந்த் கூட ஷாப்பிங் போறேன், நீ அடிக்கடி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு.
என்ன நான் மெசேஜ் பண்ணனா?
இப்ப வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி நீ கேட்டா நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கற? சொல்லுடி. நீயே எனக்கு மெசேஜும் பண்ணிட்டு இப்ப வந்து எப்படி தெரியும் கேட்டா நான் என்ன பதில் சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கற?
டேய் அருண், நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் உனக்கு அப்படி மெசேஜ் அனுப்பலடா.
என்னடி விளாடுறியா?
டேய், நான் நெசமா தானே சொல்றேன், நான் எந்த ஒரு மெசேஜும் உனக்கு அனுப்பல.
ஓ அப்படியா? அப்ப என்னோட மொபைலுக்கு வந்த மெசேஜ் அது யார் அனுப்புனது? உன் மொபைல்ல இருந்து வந்தா நீ அனுப்புனேன்னு தானே அர்த்தம். இந்தா, நம்பிக்கை இல்லைனா நீயே செக் பண்ணி பாரு. என்ன இப்ப தெரியுதா?
ஆ, நல்லாவே தெரியுது உனக்கு சரியான சந்தேக புத்தின்னு.
என்னடி சொல்ற?
ஓ, சாருக்கு நான் என்ன சொல்றேன்னே புரியல. இந்தாங்க, நம்பிக்கை இல்லைனா உங்க போனை நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஒரு மெசேஜ் வரலன்னு அப்ப தெரியும்.
நோ வே, எப்படி இப்படி ஆகும்? எனக்கு மெசேஜ் வந்திருந்ததே. நீ சொல்றதும் கரெக்ட் தான்டா. அவன் மதுக்கிட்ட கண்டிப்பா கேட்பான். ஆனா அந்த மெசேஜ் தான் மொபைல்ல இருக்காதே. என்னடா சொல்ற? மெசேஜ் அனுப்புறேங்கிற, அப்படி எப்படி மெசேஜ் எல்லாம் போகும்? டெக்னிக்ஸ்லாம் எவ்வளவு வளர்ந்துச்சுடா மச்சான். நான் அனுப்பின மெசேஜ் அருண் பார்த்து ஒரு 2-3 ஹவர்ஸ்ல டெலிட் ஆயிரும் அதுவா.
டேய், நீ பயங்கரமான ஆள் தான்டா. ஸோ இவ அனுப்பலன்னு சொல்லுவா, அவன் அனுப்புனேன்னு சொல்லுவான். இதனால அவங்களுக்குள்ள சண்டை வரும், அப்படித்தானே?
கரெக்ட். ஆனா மச்சான், இவங்களுக்குள்ள இப்போதைக்கு சண்டை மட்டும்தான் வரும். இனிமேல் தான்டா என்னோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. இனி ஆட்டம் சூடு பிடிக்கும் பாரு.
அப்படியா?
ஏய், நெசமா தாண்டி சொல்றேன், எனக்கு மொபைல்ல மெசேஜ் வந்திருந்தது.
ஓ போதும், நிப்பாட்டு அருண். உன்னை நீ நியாயப்படுத்துறதுக்காக எப்படி வேணாலும் பொய் சொல்லலாம்னு நினைக்காத.
ஹே மது, இப்படியெல்லாம் பேசாதடி. உனக்கே என்னை பத்தி நல்லா தெரியும். நான் எதுக்காகவும் எப்பவும் பொய் பேச மாட்டேன்.
அப்படித்தான் நானும் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது உனக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு. அரவிந்த் சொன்னாரு, நான் அப்பயே நம்பியிருக்கணும். ச்சே.
என்ன அரவிந்த் சொன்னானா? என்னடி சொன்னா? என்ன சொன்னா?
போதும் அருண், இப்படி கத்தி சீன் கிரியேட் பண்ணாத. வெளியில கேட்டா நம்மள தான் அசிங்கமா நினைப்பாங்க.
நான் இப்படித்தான் இருப்பேன்னு தெரிஞ்சுதானே என்ன லவ் பண்ண. இப்ப என்ன இதெல்லாம் உனக்கு ரொம்ப கசக்குதோ? இப்பெல்லாம் உனக்கு என்னை விட அந்த அரவிந்த் தானே முக்கியமா இருக்கான். அப்ப இது கசக்கத்தான் செய்யும்.
தப்பா பேசாத அருண். அப்படி பேச ஆரம்பிச்சோம் உன்னை பத்தி நான் தான் நிறைய பேச வேண்டியிருக்கும்.
என்னடி பேசுவ? என்ன பேசுவ சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
டேய் போதும், நிறுத்திக்கோ. ரொம்ப ஓவரா பேசாத. ஏண்டா காலேஜ்ல அத்தனை பொண்ணுங்க உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்துறாங்க. உன்ன மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் நான் உன்னை சந்தேகத்தோட பார்த்திருப்பனா?
நினைச்சேன்டி நீ என்னைக்காவது ஒரு நாள் இப்படியெல்லாம் பேசுவேன்னு. எனக்கு ஒன்றும் இது புதுசா தெரியல. இங்க பாரு, நீ சொல்ற அத்தனை பொண்ணுங்களும் என் பின்னாடி சுத்துனாங்க தான். ஆனா ஒருத்தரையாவது நான் நிமிர்ந்து பார்த்திருப்பனா? சொல்லுடி.
அப்போ நான் அப்படி பழகுறேன்னு நீ சொல்றியா?
அது எனக்கு எப்படி தெரியும்?
என்னடா சொன்ன?
என்ன பேச வைக்காத மது. இப்ப எதுக்கு நீ தேவையில்லாத சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க? நீ முத வீட்டுக்கு கிளம்பு. உன்கிட்ட பேச எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஏன்டா இன்ட்ரெஸ்ட் இல்ல? அதான் வாய் வரைக்கும் வந்துருச்சே, சொல்லிரு. நீ உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு நானும் தெரிஞ்சுக்குவேன்ல. ஒரு பையன் பின்னாடி 1000 பொண்ணுங்க சுத்தினாலும் அது தப்பா தெரியல. ஆனா ஒரு பொண்ணுகிட்ட ஒரு பையன் ப்ரப்போஸ் பண்ணிட்டு ஃப்ரெண்டா பழகுனானா அது உங்க கண்ணுக்கெல்லாம் தப்பா தெரியுதுல?
போதுண்டி, நிப்பாட்டிரு. திரும்ப திரும்ப அந்த அரவிந்த பத்தி பேசி எனக்கு டென்ஷன் ஏத்தாத. தயவுசெய்து நீ வீட்டுக்கு கிளம்பு.
இல்ல முடியாது. நீ என்ன நினைக்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் போவேன்.
நான் என்ன நினைச்சா உனக்கு என்ன? நீ கிளம்பு.
அப்போ உன் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க வேணா வரலாம், என்கிட்ட ஒரு பையன் கூட பேசிடக்கூடாது, அப்படித்தானே?
ஏய், இப்ப உனக்கு என்னடி பிரச்சனை? என் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுத்தினாலும் நான் ஒழுக்கமா தானே இருக்கேன். இது வரைக்கும் நான் யாரையும் கார்ல கூப்பிட்டு ஊர் சுத்தினது இல்ல, எந்த பொண்ணையும் ஷாப்பிங் கூட்டு போனதும் கிடையாது. இவன் அடுத்தவங்க கூட ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு என்ன அத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கா?
என்னடா சொன்ன? என்ன சொன்ன இப்போ?
ஏய், என்னடி சொன்னேன்? உண்மையை தான் சொன்னேன். நான் எந்த பொண்ணு கூடயா சுத்தி நீ பாத்திருக்கியா?
டேய் பேச்சு மாத்தாத. நான் கார்ல போனது உனக்கு எப்படி தெரியும்? சொல்லுடா.
அது
என்னடா அதுவும் அந்த மெசேஜ்ல வந்துருந்துச்சுன்னு சொல்ல போறியா?
பாடியோ, ரொம்ப கோவப்படாதீங்க மேடம். அதெல்லாம் அந்த மெசேஜ்ல வரல. அந்த மெசேஜே இருந்த இடம் தெரியாம போயிருச்சே. அப்புறம் எப்படி நான் சொல்றது உண்மை நீ நம்புவ? சொல்றேன் கேட்டுக்கோ. உன்னை காணும்னு கேம்பஸ் ஃபுல்லா நாய் மாதிரி ஒரு 1 hour தேடி இருப்பேன். அப்போ செக்யூரிட்டியை பார்த்து கேட்டேன். அவர் தான் சொன்னாரு, அவங்க அரவிந்த் சார் கூட கார்ல போயிருக்காங்கன்னு. போதுமா? கிளாரிட்டி கிடைச்சிருச்சா உனக்கு? உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கு வேணா போய் நம்ம காலேஜ் செக்யூரிட்டிட்ட கேட்டுப்பாரு. அப்ப தெரியும்.
காதல் தந்த வலி தேரும் காதலினா.
இப்ப கடைசியா நீ என்னதான்டா சொல்ல வர? அப்படின்னா உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை அப்படித்தானே?
அந்த நம்பிக்கையை பத்தி எல்லாம் நீ பேசாத மது, உனக்கு சூட்டே ஆகல.
என்ன அருண் இப்படி பேசியே என்னை கொல்லுற? அப்படின்னா நான் பொய் சொல்றேன்னு சொல்றியா நீ?
இங்க பாரு, நீ பொய் சொல்றியா உண்மை சொல்றியா எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா நீ எதுக்காக அந்த அரவிந்த் கூட போன?
அப்ப நான் அரவிந்த் கூட போனதுதான் உனக்கு பிரச்சனை. இதே இது வேற யார் கூடயாவது போயிருந்தா உனக்கு கவலையே இல்லைல?
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க நீ?
நான் கரெக்டா தான்டா பேசுறேன். அவன் கூட போகாம வேற எவன் கூட போயிருந்தாலும் நீ அனுப்பி வச்சிருப்பீல?
என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? ஆமாடி, அவன் இல்லாம வேற எவன் கூப்பிட்டிருந்தாலும் உன்னை அனுப்பி வைப்பேன். ஆனா நீ சொன்ன அர்த்தத்துல கிடையாது.
அப்ப அரவிந்த் கூட போனது நீ தப்பா நினைக்கிற அப்படித்தானே? ஏன் மத்த பசங்க கூட அனுப்ப முடியும்னு நினைக்கிற உனக்கு அரவிந்த் கூடயும் நம்பிக்கை அனுப்ப வைக்க முடியும் அப்படின்னு ஏன் தோண மாட்டேங்குது? அப்படின்னா உனக்கு ஏன் மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
சி, வாய்மூடு. மத்த பசங்க வேற, அரவிந்த் வேற, அது உனக்கே நல்லா தெரியும்.
நீ ஏன்டா அப்படி நினைக்கிற?
இங்க பாருடி, ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு வை, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட அவனால எப்பயுமே ஃப்ரெண்ட்லியா பழக முடியாது. எப்பனாலும் ஒரு நேரம் அந்த லவ் அவன்கிட்ட எட்டி பார்க்க தான் செய்யும். அதை முத புரிஞ்சுக்கோ. அதுலயும் அரவிந்த் உன்னை ப்ரப்போஸ் பண்ண பையன், அவன் கூட நீ இப்படி நெருங்கி பழகினா அவனுக்கு ஒரு தாட் வரும் தானே செய்யும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் அரவிந்த் கிடையாது. அவன் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? நீ தான் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க.
ஓ, அப்ப அந்த அரவிந்த் நல்லவன், நான் கெட்டவன் இல்ல? இங்க பாரு, நீ மேலும் மேலும் பேசி என்ன டென்ஷன் ஏத்திட்டு இருக்க. முத நீ வீட்டுக்கு கிளம்பு. கிளம்புடி.
ஆ, கிளம்பு தான் போறேன். அப்புறம் என்ன இங்கேயே நின்றுட்டு இருக்க போறேன்? என்னை பார்த்து கூட உனக்கு கவலையா இல்லையில? எப்ப பாரு எனக்கு திட்டிகிட்டே இருக்க. உன்கிட்ட சாரி கேட்க தான் ஓடி வந்தேன். அதை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல?
முத வீட்டுக்கு கிளம்பு. எது வந்தாலும் நாளைக்கு காலையில பேசிக்கலாம்.
ஏய் கிளம்புன்னு சொல்றேன்ல.
எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்த காதல் ஆகாயமாகும்.
ஏய் கிளம்புடி, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது.
கண்ணை மூடிக்கொண்டாலும்
உங்க அம்மா தேடி வர போறாங்க பாரு, கிளம்பு மொத.
இல்ல, நான் போக மாட்டேன்.
மறையாதே.
சாரிடா அருண், நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. இங்க பாருடா, நான் எதுவுமே வேணும்னே பண்ணல. நீ ஏதோ மெசேஜ் வந்துச்சுன்னு சொல்ற, அதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாது அருண். ப்ளீஸ்டா, நான் சொல்றதை நம்பு. உன்கிட்ட வர சொன்ன விஷயத்தையே நான் மறந்து போயிட்டேன். நான் ஈவினிங் கிளம்பும்போது அம்மாவோட மிஸ்டு கால் பார்த்தேன். அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே அரவிந்த் சார் என்கிட்ட வந்து கரஸ்பாண்டன்ட் சார் வேலை கொடுத்தாருன்னு சொன்னாரு. அதனால என்னால் மறுக்க முடியல. அதனால மட்டும்தான் அவர் கூட போனேன்டா. என்னை நம்புடா ப்ளீஸ்டா அருண், என் மேல சந்தேகப்படாதடா. நான் சொல்றதுதான் உண்மை. உனக்கு பிடிக்கலைனா இனிமேல் நான் அந்த அரவிந்த் கிட்ட பேசவே இல்லை.
ஹேய் போதும் நிப்பாட்டுடி. இப்ப என்ன நான் உன்னை சந்தேகப்பட்டேன் நீ பாத்தியா?
என்ன அப்புறம் எதுக்காக இவ்வளோ நேரம் இவ்வளோ கோவமா பேசுன?
ஹே லூசு, நீ என்ன நினைச்ச? உன்னையும் அரவிந்தையும் சேர்த்து வச்சு நான் சந்தேகப்படுறேன்னு நினைக்கிறியா?
ஆ
கிறுக்கி, இங்க பாரு, நான் உனக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். உன்னை காணும்னு நான் எத்தனை இடத்துல தேடினேன் தெரியுமா? நீ அட்லீஸ்ட் என்கிட்ட சொல்லிட்டாவது போயிருக்கலாம்ல. அந்த கோவம் தான். அதுவும் இல்லாம நீ எல்லாரையுமே ஈஸியா நம்புறடி மது. அது ரொம்ப பெரிய தப்பு. அது உனக்கு புரிய மாட்டேங்குது.
அப்படியா?
<laughs> அப்படித்தான்.
அதுக்கு தான் இவ்வளோ நேரம் கோவமா இருந்தியா? அதை நீ வந்தோடனே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
வந்த உடனே சொல்லியிருந்தா இப்படி ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிருப்பியா?
ஏய், சரியான கேடிடா நீ.
<laughs> எல்லாம் உன்கிட்ட கத்துக்கிட்டதுதான்.
டேய்.
மது, நான் ஒன்னு சொன்னா கேப்பியா?
சொல்லு.
நீ அந்த அரவிந்த் கூட இனிமேல் பழகாதடி.
சரி ஓகே.
என்ன உடனே ஓகே சொல்லிட்ட?
என் கொம்பேரி முக்கனுக்கு முன்னாடி வேற எந்த அரவிந்தும் எனக்கு முக்கியம் இல்லை.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க.
டேய், எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி உட்கார வச்சுக்கிட்டு எதுவுமே பேசாம இருந்தா என்னடா அர்த்தம்? எதுக்கு எங்களை வர சொன்ன?
மா, நீங்க கேக்குறதும் கரெக்ட் தான். 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. மா, இங்க பாத்தீங்களா? இது என்னன்னு தெரியுதா? <laughs> நம்ம சஞ்சய் இந்துவோட வெட்டிங் கார்டுமா, ரெடி ஆயிருச்சு. இந்தாங்க.
அட பாத்தியாப்பா, வெட்டிங் கார்டு வந்துருச்சுன்னு இந்த சஞ்சய் பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
மா, நேத்து தான் வெட்டிங் கார்டே வந்திருக்கு. அதான் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் சொல்லலாம்னு கூப்பிட்டுருந்தேன்.
ஏன்பா இதை சொல்றதுக்கா எல்லாரையும் வர சொன்ன? இல்ல அத்தை, வேற ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் எல்லாரையும் வர சொன்னாரு.
<laughs> மா, உங்க மருமகளுக்கு சந்தோஷத்தை பாத்தீங்களா? அவ அந்த விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு அப்பா வந்து துடிச்சிட்டு இருக்காமா.
ஹே இந்து, என்ன விஷயம் இவ்ளோ ஜாலியா இருக்க? ம், ஜோசியர் எதுவும் கல்யாணத்தை வேகமா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரோ? ஆ, அதனாலதான் இவ்வளவு ஹாப்பியா இருக்கியா?
ஹே போதும்பா, கல்யாண பொண்ணுனா அப்படித்தான், அவ எக்ஸைட்டடா இருக்கா, அதுக்கு என்ன உங்களுக்கு?
இந்து பாத்தியா, ஒன்னு சொன்னா உன் ஃப்ரெண்டுக்கு கோவம் வருது.
இவ பேசுறது கேட்டாலே எனக்கு எரிச்சலா தான் வருது.
ராணி, கொஞ்சம் அமைதியா இரு.
அமைதியா தானே இருக்கேன். இதுக்கு மேல எப்படி இருக்கிறது? ச்சே, இவளை போய் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க அப்பனும் மகனும். எனக்கு அப்படியே நினைச்சாலே பத்திக்கிட்டு வருது.
ராணி, கூட்டத்துக்குள்ள இப்படிலாம் பேசாத, யார் காதுலயா கேட்டுச்சுன்னா சங்கடமாய் போகும்.
இப்படியே சொல்லி என் வாயை அடைச்சிருங்க.
சரி, ஆளாளுக்கு பேசிட்டு இருந்தா எப்படி? சட்டுப்பட்டுன்னு என்ன விஷயம் சொல்லுங்க.
டே கிறிஸ், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லப்பா. நாங்க சொல்ல வந்த விஷயமே வேற. எல்லாரும் தப்பு தப்பா புரிஞ்சுட்டு ஆளுக்கு ஒன்று பேசுறீங்க. சரி, கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க. அண்ணி, எங்க அண்ணன் ஆளையே காணோம்? அவரும் தானே வர்றேன்னு சொன்னாரு. ஏன் சரளா, உங்க அண்ணனை பத்தி நான் சொல்லிதான் உனக்கு தெரியணுமா என்ன? ஒரு சமயம் வேலையே இல்லாத வெட்டி ஆபீசர் கணக்கா வீட்லயே இருப்பாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு மனுஷன் வீட்லயே தங்கல. நானும் கால் பண்ணி பார்த்தேன், எடுக்கவும் இல்லை. நான் ராஜு கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவர் வீட்டுக்கு வரவும் இங்க வர சொல்லி வந்துருவாரு சரளா. இல்ல நீ நம்ம வீட்டில் மூத்தவர் அண்ணன் தான், அவர் இருந்தா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். கல்யாண பத்திரிக்கை வேற ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அவரை முன்னாடி வச்சு பேசினா தானே நல்லா இருக்கும். இதுல என்ன ஃபார்மாலிட்டி இருக்கு சரளா? இதோ ராஜேந்திர அண்ணன் கூட இருக்கார்ல, அவரை கூட வச்சு பாருங்க. இதெல்லாம் உங்க அண்ணன் தப்பாவே எடுத்துக்க மாட்டார் சரளா. <laughs> ராஜேந்திர அண்ணனும் மூத்தவர் தான், அவரும் இருக்காரு தான் அண்ணி. நம்ம வீட்டில் என் கூட பிறந்தது அண்ணன் ஒரு ஆள் தானே, அதனால தான் அவரை வச்சு. சரி அண்ணன் வரட்டும், வரவும் பேசிக்கலாம்.
மா.
என்னடா?
ஏமா இப்ப என்ன உடனேவா உங்களை கொண்டு போய் பத்திரிக்கை எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொன்னேன்? என் அண்ணன் வரல அண்ணன் வரலன்னு தவதாயப்படுறீங்களே.
அப்படி இல்லப்பா சஞ்சய், அவங்களுக்கு மூத்தவர் அவர் தானே, அதுவும் கூட பிறந்தவர் வேற, அவங்களுக்குன்னு வேற சொந்தம் எதுவும் இல்ல. அவங்க மனசுலயும் ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும். அவங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பையன், உன் கல்யாணத்தை இப்படி இப்படி நடத்தி வைக்கணும்னு அவங்களும் நிறைய கற்பனையில பண்ணி வச்சிருப்பாங்கல்ல.
அதுவும் கரெக்ட் தான் அங்கிள். நானுமே யோசிச்சு வச்சிருக்கேன். மாமா வர முடியலைன்னா வீட்டுக்கே நேரா பத்திரிக்கையை கொண்டு போய் காமிச்சிட்டு வரணும். டேய் என்னடா பத்திரிக்கை காமிச்சிட்டு வரணும்னு சொல்ற? கொடுத்துட்டு வரணும்டா. டேய் அதுக்கு தான் இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல விடுங்கன்னு சொன்னேன். யாருமே என்ன சொல்ல விடல. அப்புறம் எப்படிடா என்னால சொல்ல முடியும்?
<laughs> அப்படி என்ன சொல்ல வந்தீங்க? சொல்லுங்களேன் கேப்போம்.
இல்ல, எங்க மகாராணி இந்து என்ன நினைச்சிருக்காங்கன்னா, பத்திரிக்கை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயில்ல போய் வச்சு சாமி கும்பிட்டு வரணுமா.
அட ஆமாண்டா, நானும் மறந்து போயிட்டேன் பாரு. <laughs> அத்தை என்கிட்ட சொன்னதே நீங்க தானே? ஆமாடா இந்து, உன்கிட்ட சொல்லிட்டு அத்தையே மறந்து போயிட்டேன் பாரு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன்.
ஆமாமா, மருமகன் ஞாபகப்படுத்தாட்டியும் எங்க அம்மா அப்படியே சாமி கும்பிடாம விட்டுருவாங்க.
டேய் சும்மா இருடா, ஏதாவது பேசிட்டே இருக்காம.
பின்ன என்னவா, நீங்க மறந்துட்டீங்கன்னு சொன்னா நாங்க அப்படியே நம்பிடுவோமா?
சரளா, பிள்ளைங்கெல்லாம் தெளிவாயிட்டாங்க. அவங்க கிட்டலாம் நம்ம எந்த பொய்யும் சொல்ல முடியாது.
சரளா, இந்து சந்தோஷத்துக்காக நீங்க என்னெல்லாம் பண்றீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கூட தெரியாதுன்னு சொல்றீங்க, மறந்துட்டேன்னு சொல்றீங்க, மருமகனால தான் நல்லா நடக்குதுன்றீங்க. என் இந்துமாக்கு உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அவ.
இதுல என்ன இருக்கிறா நீ? சின்னவங்க பெரியவங்களான நம்மளை பார்த்து தான் எல்லாம் கத்துக்கிறாங்க. அதனால நம்ம எதை கொடுக்குறோமோ அதைத்தானே திரும்ப பெற முடியும். நல்லதே செய்வோமே. என்ன சொல்றீங்க?
வாவ், சூப்பர்மா, கரெக்டா சொன்னீங்க. டேய் சஞ்சய், அதெல்லாம் சரி, என்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போறதா இருக்க? டேய் என்னைக்கு போறதா இருக்கனா? போறதா இருக்கேன் இல்லடா, எல்லாரும் சேர்ந்து போறோம். டேய் சஞ்சய், என்னால நம்பவே முடியலடா, நீ ஏன் இப்படி பேசுற? என்ன இதுவும் உங்க மகாராணியோட உத்தரவா? ஆ ஆமா, இனி என் பொண்டாட்டி பேச்சு தானே நான் கேட்கணும். <laughs> என்னம்மா நான் சொல்றது?
ஆஹா, சரிதான்டா, சரிதான். ஆனா அதே சமயத்துல அம்மா பேச்சையும் கேட்கணும், அதையும் மறந்துடாத.
ஆமாடா மச்சான், நல்லா கேட்டுக்கோ. டேய் சரி போதும், நிறுத்துங்கடா, ஓவரா பண்ணாம.
சரி சஞ்சய், என்னைக்கு கோயிலுக்கு போறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இன்னும் எந்த பிளானும் பண்ணல பூஜா, அதுக்காக தான் இப்ப எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன். ஓ, அப்ப இருந்து நீங்க சொல்ல துடிக்கிற விஷயம் இதுதானா? ம், எஸ் எஸ், என்னோட பாயிண்ட கரெக்டா கேட்ச் பண்ணிட்டடா கிறிஸ், வெரி குட்.
அப்படின்னா நாளைக்கு நம்ம இந்துமாவோட பிறந்த நாள், பேசாம நாளைக்கே போய் குலதெய்வம் கோயில்ல சாமி கும்பிட்டு வந்துடலாமே.
அட ஆமாடா மச்சான், இது நல்ல வாய்ப்பா தெரியுதே. இந்து பாத்தியா, உன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு உன்னோட வெட்டிங் கார்டை வச்சு சாமி கும்பிட போறோம். <laughs> இது நல்லா தான் இருக்கு. டேய் நாளைக்கே அப்ப கிளம்பலாம்டா.
சஞ்சு, அத்தை சொல்றதும் நல்ல ஐடியாவா தான் தெரியுது. நாளைக்கே போலாம்ல.
டேய் என்னடா அப்படியே அமைதியாயிட்ட? சொல்லுடா மச்சான், நாளைக்கு கிளம்பலாம்ல. இல்லடா மச்சான். டேய் சஞ்சய், எதுக்குடா வேணான்னு சொல்ற?
என்னாச்சு சஞ்சு, உடனே கூட கிளம்பிடலான்னு நீ தானே சொன்ன?
சொன்னந்தான், அதுக்காக உடனேனா மறுநாளே கிளம்பணும்னு அவசியம் இருக்கா என்ன? நாளைக்கு போக முடியாது. டேய் ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
டேய் சஞ்சய், நாளைக்கு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, எதுக்கு இப்ப வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க?
மா, எனக்கு நாளைக்கு நிறைய முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு என்னால கோயிலுக்கு வர முடியாது. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, இன்னொரு நாள் போலாம்.
இல்லப்பா சஞ்சய், நாளைக்கு நம்ம இந்துவுக்கு பிறந்த நாள். அன்னைக்கு போய் குலதெய்வம் கோயில்ல சாமி கும்பிட்டா அவளுக்கும் ஒரு ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல.
அங்கிள், நம்ம சாமியை நேர்ல போய் கும்பிட்டாதான் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு இல்லை, மனசார நினைச்சு சாமி கும்பிட்டாலே அவரோட ஆசீர்வாதம் எப்பயும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவன் நான். எனக்கெல்லாம் இதுல பெருசா உடன்பாடு இல்லை. ஆனா இவ போகணும்னு சொன்னாலேங்கிறக்காக தான் போலான்னு சொன்னேன். உடனேலாம் என்னால முடியாது, நாளைக்கெல்லாம் கிளம்ப முடியாது. நான் என் ரூமுக்கு போறேன்.
டேய் சஞ்சய், டேய் நில்லுடா.
இந்து, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா. அவனுக்கு ஏதோ ஒர்க் ப்ரெஷர் இருக்கு போல, அதனால தான் அப்படி பேசிட்டு போறான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம சஞ்சய் இப்படி பேசி நம்ம பார்த்ததே இல்லையே. ஆ சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஹே இந்து, ஃபீல் பண்ணாதப்பா. சஞ்சய் யோசிச்சு தானே சொல்லுவார். நாளைக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இன்னொரு நாள் கண்டிப்பாக கூட்டு போகிறேன்னு சொல்கிறார்ல. ம் ஆ சரி பூஜா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்களாம் யோசிக்காதீங்க அதை பற்றி. சரி அத்தை, அப்போ நான் என் ரூமுக்கு போகிறேன்.
டேய் இந்துமா.
மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை, I'm all right. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். நான் என்னோட ரூமுக்கு போகிறேன்.
சரிம்மா, நீ போ.
இவன் எதுக்கு திடீர்னு இப்ப இந்து கிட்ட கத்திட்டு போறான்? அப்படி ஒண்ணும் இங்க நடந்துடலையே. இவனுக்கு அடிக்கடி என்னதான் ஆகுதுன்னு தெரியல. டேய் ஹரி. சொல்றா மச்சான். டேய், இப்ப என் கூட ஆபீஸ் வர முடியுமா உன்னால?
ஆ போலாம்டா, வா. ம் சரி பூஜா, நான் கிறிஷ் கூட ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீ உன்னோட ரூம்ல இரு.
ஆ ஓகே ஹரி, நீ போயிட்டு வா.